Hi viewers, welcome to Super Kitchen. நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப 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 ஈஸியான முறையில் ஒரு vathal ப்ரிப்பரேஷன் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு அரிசியை ஊற வச்சு அதை அரைச்சி கூழ் காய்ச்சணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. ப்ரெஷர் குக்கரில் ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட செய்கிற வகையில் இந்த vathal எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு மிக்சி ஜார் கப்பில் 1/4 கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவோம்ல, பெரிய சைஸில் இருக்கும்ல, அந்த ஜவ்வரிசியை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா இது போல் நைஸாக பவுடர் போல் அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த பவுடரை அப்படியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதே மிக்சி ஜார் கப்பில் மீடியம் சைஸ் அளவுள்ள 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது அரைக்கிறதுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ அரைச்ச இந்த பச்சை மிளகாய் விழுது கூட அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழச்சாறு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுக்கு 3 பச்சை மிளகாய் அரை மூடி அளவு எலுமிச்சம்பழச்சாறு சரியானதா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய மாவோட குவான்டிட்டியை பொறுத்து இந்த ரெண்டு பொருளையுமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. அடுத்ததா அடுப்புல ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதுல 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்தோம்ல பச்சை மிளகாய் விழுது, அதை வந்து ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு நல்லா அந்த தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சக்கை மட்டும் நமக்கு தேவை கிடையாது, இதை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். மொத்தத்துக்கு இன்னைக்கு நம்ம 2.5 கப் தண்ணி, இந்த அரைச்சு சேர்த்தோம்ல அரை கப் தண்ணி, மொத்தமா 3 கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து நல்லா ஒரு தடவை இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஃபுல் ஃப்ளேம்ல தளதளன்னு கொதிச்சு வரும்போது நல்ல ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இந்த தண்ணி கூட நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்சி வச்சிருந்தோம்ல ஜவ்வரிசி மாவு, அதை வந்து இதுல சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்க போறோம். 1 கப் பச்சரிசி மாவுக்கு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி மாவு சரியானதா இருக்கும். பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு எதுவா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸை நல்லா லோல மாத்திட்டு நல்லா கைவிடாம இந்த மாதிரி கட்டி இல்லாம கலந்து விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ப்ரெஷர் குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு குக்கரோட விசிலையும் போட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்ல விட்டுருங்க. இப்படி செய்யறதுனால மேற்கொண்டு மாவு நல்லா சாஃப்டா வெந்து வரும். இப்போ 5 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா லிட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, vathal மாவு நல்லா சாஃப்டா ரெடி ஆயிடுச்சு. இனிமே இதை கலரணும் அப்படின்றது அவசியம் கிடையாதுங்க. ரெடியான இந்த vathal மாவை அப்படி கையால எடுத்து உருட்டி பாருங்க. கையில பிசு பிசுன்னு ஒட்டாம இது போல உருண்டு வரணும். இப்போ இந்த மாவு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இடியாப்ப உரல் எடுத்துக்கோங்க. அதுல நம்ம இடியாப்ப பிழியிற அச்சை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல vathal மாவு, அந்த மாவை உரலுக்குள்ள ஃபில் பண்ணிக்கலாம். நான் இந்த அச்சு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இடியாப்ப அச்சு தான் சேர்க்கணுன்றது அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த அச்சு கூட சேர்த்து தாராளமா இந்த வத்தலை பிழிஞ்சுக்கலாம். vathal பிழியறதுக்காக இது போல ஒரு சுத்தமான காட்டன் கிளாத்தை விரிச்சு விட்டுக்கோங்க. இதுக்கும் மேல நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை இடியாப்பம் போல சுத்தி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா மேல மேல சுத்தி சுத்தி கனமா பிழிய வேண்டாம்.
ரெண்டு சுத்து மட்டும் சுற்றி விட்டாலே போதும். ரொம்ப கனமாக பிழிஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் vathal காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ நீங்கள் இது போல் நல்லா தின்னாவே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் எடுத்திருக்கக்கூடிய மாவோட அளவுக்கு இது போல் சின்ன சின்ன இடியாப்பங்களா பிழியும் போது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 vathal கிடைச்சிருக்குங்க. பாருங்க, இப்போ vathal எல்லாமே பிழிஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இந்த வத்தலை நல்லா அடிக்கிற வெயில்ல 2ல இருந்து 3 நாள் வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்படி காய வச்சு எடுத்து வைக்கும் போது தான் vathal வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கும், வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஏதுவாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த வத்தலை 3 நாளைக்கு நல்லா அடிக்கிற வெயில்ல காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்க, vathal எந்த அளவுக்கு நல்ல சுக்காட்ட காஞ்சு வந்திருக்குன்னு பாருங்க. பார்க்கும் போதே நல்ல முறுக்கு போல நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இந்த வத்தலை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு வருஷம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகாது, சிக்கு வாடையும் அடிக்காது. இப்போ vathal ரெடி. இந்த வத்தலை ஆயில்ல ஃப்ரை பண்ணி பார்த்துருவோம். அதுக்காக ஸ்டவ்ல கடாயில் ஆயிலை சூடுபடுத்திக்கோங்க. நல்ல சூடாக இருக்கிற ஆயிலில் நம்ம எடுத்து வச்சிருக்க வத்தலை ஒன்று ஒன்றாவோ அப்படி இல்லாட்டா ரெண்டு ரெண்டாவோ போட்டு இது போல் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, வத்தலை எண்ணெயில் போட்ட உடனேயே அடுத்த செகண்ட் நல்லா புஸ்ஸுன்னு பொரிஞ்சு வந்துருச்சு. சாப்பிட்றதுக்கு இந்த vathal நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான முறுக்கு போலவே இருக்கும். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு snacks பாக்ஸில் கூட போட்டு கொடுக்கலாம். ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் ப்ரெஷர் குக்கரில் ஈஸியான இந்த vathal ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த vathal recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Super Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.